வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ரூபாய் 56 கோடியில் நடைபெறும் அரக்கோணம் ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகளை விரைவாக செய்து முடிக்க வேண்டும் என ரயில் பயணிகள் சங்க செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரயில் பயணிகள் சங்கம் செயற்குழு கூட்டம் அரக்கோணம் நகர வியாபாரிகள் சங்க மண்டப வளாகத்தில் வெள்ளிக்கிழமை மாலை நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு சங்கத்தின் தலைவர் நைனா மாசிலாமணி தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் MS Gunaseelan, பொருளாளர் ஏகாம்பரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் ரூபாய் 56 கோடிகள் நடைபெறும் அரக்கோணம் ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகளை விரைவாக செய்து முடிக்க வேண்டும். எனவே இதனை வலியுறுத்தும் வகையில் சங்கத்தின் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை விரைவில் மேற்கொள்ள வேண்டும். இருசக்கர வாகனங்கள் திருடு போகும்போது புகார் அளித்தால் உடனடியாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். திருவண்ணாமலைக்கு கூடுதலாக ரயில்களை இயக்க வேண்டும். சதாப்தி மற்றும் வந்தே பாரத் ரயில்களை அரக்கோணத்தில் நிறுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் நிர்வாகிகள் R. Venkatramanan, Saraswathi Ammal, Gautham Mosur Thulasi, Sivakumar, APM Srinivasan, Yashwant Rao உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.